ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்றோம். இன்றைய தினம் ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் பலஹஸ்தாய நமாஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பழத்தை கையில் வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது பழம்னா பழம்னு பார்த்தோம், இது பொதுவாக எல்லாருக்கும் தெரியக்கூடியது. ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம்னா முடிவு, பயன், வெகுமானம், சம்மானம், உத்தேசம், குறிக்கோள், லாபம், இதுக்கெல்லாமுமே பலம்னு பேர். அப்போ நம்மளுடைய பயன், வாழ்க்கையினுடைய பயன், பிறந்ததற்கான பயன் அதை அவர் கையில் ரெடியாக வச்சுட்டுருக்கார். நம்மளுடைய வாழ்க்கையில் வெகுமானம், நமக்கு என்னெல்லாம் சம்மானம் வேணுமோ அதெல்லாம் கொடுக்கறதுக்காக அவர் ரெடியாக கையில் வச்சுட்டுருக்கார். பழம்னாலே முழுமைன்னு அர்த்தம். நம்மளை முழுமைப்படுத்துவதற்காகவே அவர் கையில் அந்த அடையாளத்தை நாம் தெரிந்து கொள்வதற்காக கையில் பழத்தோடு இருக்கார். கணபதியை வர்ணிக்கும் போதும் திருப்புகழ் அழகாக சொல்லுவார், கைத்தலை நிறை கனி. அப்போ கையில் நிறை கனியை வச்சுட்டுருக்காராம். எப்படி மதினா சந்திரன், நிறை மதினா முழுமதி, பௌர்ணமின்னு சொல்கிற மாதிரி நிறை கனின்றார். அப்போ முழுமையானது, கனினாலே முழுமை தான். முரு கணபதி கையில் நி க நிறை கனியை வச்சுட்டுருக்கார். அது மாதிரி இவர் கையிலையும் பழம் வச்சுட்டுருக்கார். அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நாம் அடைவதற்காக, அருள் புரிவதற்காக குமார பரமேஸ்வரன் கையில் பழத்தோடு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். பழம்னா முழுமை. நம்மளுடைய வேண்டுதல், பிரார்த்தனைகள், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் எல்லாத்தையும் முழுமைப்படுத்தக்கூடிய ஆற்றலையும் அதுக்கான பாக்கியத்தையும் கொடுப்பதற்காகவே வெளிப்பட்டு நமக்காக குமார பரமேஸ்வரன் இருக்கார். நம்ம பேச்சு வழக்கில் அழகாக பழமொழி சொல்லுவாள், கையில் வெண்ணெயை வச்சுட்டு எதுக்கு நெய்க்கு அலையணும் அப்படின்னு. ஏன்னா எல்லா உயிருமே எதை நினைக்குதுன்னா, நான் நான் சந்தோஷமாக இருக்கணும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும், நம்ம காரியங்கள் நிறைவேறணும், இது எல்லாரும் நினைக்கிறா. ஆனால் நினச்சா மட்டும் போகாது, அதற்காகவே அவர் கையில் வச்சுட்டு நமக்கு ஆக இருக்கார். அப்போ நாம் பணிந்தால் போதும். வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா அப்படின்னுவர். அப்போ சுவாமின்கிட்ட சரணாகதி அடைந்து விட்டால் நம்மளுடைய வினைகளையெல்லாம் போக்கி நமக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லா பலனையும் கொடுப்பதற்காக அவர் கையில் தாங்கி நமக்காக வச்சுட்டுருக்காராம். அதை தான் தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பலஹஸ்தாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.